அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், உத்தராயணம், கிரீஷ்ம ருது, ஆனி இருபத்து ஒன்பது, ஆங்கிலம் ஜூலை பதிமூன்று, ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி, திருவோண நட்சத்திரம் காலை ஏழு மணி அளவு வரை, அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம், பிரீத்தி நாம யோகம், வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷ தகவல். இன்றைய நாளில் சனி வக்ரகதி, வக்ர ஆரம்பம். காலை ஒன்பதரை மணி அளவில் மீனராசியில் சஞ்சரிக்கின்ற சனி வக்ரமடைய தொடங்குகின்றார். இந்த வக்ரம்னா என்ன, எப்படி இந்த வக்ரம் அடைகிறார் அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் பார்க்கலாம். வக்ரம் அப்படின்னு சொல்லும்போது சூரியன் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்கின்றது. பொதுவாகவே ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் சூரியன் சந்திரன் சம்பந்தப்பட்டு தான் நடக்கும். அதில் சூரியன் தான் எல்லா விஷயத்திற்குமே பிரதான காரணம். லக்னம்னா அது சூரியன் தான். யோகங்களில் நிறைய யோகங்கள் சூரியனால் தான். அந்த சூரியன் தான் வந்து நிறைய கிரகங்களுக்கு பலம் தரக்கூடியவராகவும் நிறைய கிரகங்களை பலம் இழக்க செய்யக்கூடியவராகவும் இருப்பார். சூரியனோட மிக அருகாமையில் வந்துட்டால் அந்த கிரகமே அஸ்தமனம் அஸ்தங்கம் ஆகிடும். அப்படியாக இந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வும் கூட சூரியன் சம்பந்தமாக தான் நடக்கின்றது. எப்படி சனி வந்து இப்போ மீன ராசியில் சஞ்சரிக்கிறார், சூரியன் எங்கே இருக்கார்? மிதுன ராசியில் இருக்கார். இன்றைக்கு வந்து ஆனி மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் நாள். இரண்டு மூன்று நாட்களில் ஆனி மாதம் முடிந்து பிறகு ஆடி மாதம் சூரியன் கடகராசிக்கு வந்து விடுவார். இதுதான் அந்த வக்கரத்துக்கான அடிப்படை. சனிக்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடங்களில் சூரியன் வரும்போது சனி வக்ரம். இல்லைன்னா சூரியனுக்கு ஒன்பது எட்டு ஏழு ஆறு ஐந்து இந்த இடங்களில் சனி இருந்தால் சனி வக்ரம். இதில் நடுவில் வரக்கூடிய இடங்களில் முழுமையாக வக்ரமாகும். முதல் வீடு கடைசி வீடில் ஆரம்பமும் முடிவும் இருக்கும். வக்ரம் அடைய தொடங்கிறது, வக்ரம் முக்தி அடையிறது, வக்ரம் பூர்த்தி அடையிறது அப்படின்ற விஷயமானது இருந்து கொண்டு இருக்கும். அப்போது இந்த சூரியன் சம்மந்தப்பட்டு தான் அந்த வக்ரம்ன்ற விஷயம் நடக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ரெண்டாவது, இந்த வக்ரம்னு சொல்லும்போது அதில் என்னென்ன புரிதல்லாம் இருக்குது? வக்ரம் அடைந்த கிரகம் உக்ரமாக வேலை செய்யும், உக்ர பலனை தரும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்கிறது. வக்ரம் அடைந்த கிரகம் பின்னோக்கி போக தொடங்கும். வக்ரம் அடைந்த கிரகம் அடுத்து பின்னாடி ராசியில் இருந்து தரக்கூடிய பலனை தரும். வக்ரம் அடைந்த கிரகம் பலத்தை இழந்துவிடும். வக்ரமடைந்த கிரகம் மீண்டும் மீண்டும் அந்த பணியை செய்ய வைக்கும் அப்படின்னு நிறைய கூற்றுகள் இருக்கிறது. இப்போ சுய ஜாதகப்படி ஒரு கிரகம் வக்ரம் அடையுதுன்னு சொன்னால் அந்த கிரகம் நன்மையை செய்யக்கூடிய கிரகமாக இருந்தால் அந்த நன் நற்பலனில் குறைவு ஏற்படும். ஆனால் கெடுபலன் தரக்கூடிய கிரகமாக இருக்கும்போது கெடுபலன் அதிகமாகும். அப்படியாக நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ கோச்சார ரீதியாக இப்போ மீனராசியில் சனி இருக்கார், வக்கரம் அடைகிறார் அப்படின்னு சொல்லும்போது இந்த வக்கர கதி காலம் ஏறக்குறைய அடுத்த ஒரு ஐந்து மாதங்களுக்கு இருக்கும். சூரியன் வந்து கடகத்திற்கு வந்து சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகத்திற்கு வரும்போது இந்த வக்கரமானது நிவர்த்தி ஆகும். ஒரு ஏறக்குறைய சரியான குறிப்பிட்ட நாள் நேரத்தில் நம்ம இது போல் தினப்பலன்களில் பார்ப்போம். அப்போ இந்த காலம் வரைக்கும் சனி சம்பந்தமாக நல்ல விஷயங்கள் நடக்கணும், கெடுபலன் குறையணும்னு சொன்னால் என்ன பண்ணணும்னா தினந்தோறும் சூரிய வழிபாட்டை மேற்கொள்ளணும். தினந்தோறும் காலை நேரத்தில் சூரிய நமஸ்காரம் செய்யும்போது ஞாயிற்றுக்கிழமையில் விசேஷமாக சூரிய நமஸ்காரம், அந்த சூரிய நமஸ்கார ஆசனங்கள், ஆதித்ய ஹிருதய பாராயணம், ஆலயத்தில் சென்று சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு, சூரியன் ஒளி வந்து விழக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது, ஞாயிற்றுக்கிழமை நாளில் காலை ஆறிலிருந்து ஏழு, இரவு எட்டிலிருந்து ஒன்பது சூரிய ஹோரை காலங்களில் வழிபாடு செய்வது, சூரியனுடைய நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய கிருத்திகை, உத்தரம், உத்திராட நட்சத்திரங்களில் வழிபாடு செய்வது, சப்தமி திதி அன்றைக்கு வழிபடுவது, பானு சப்தமி, ரத சப்தமி இப்படிப்பட்ட நாட்கள்லாம் வழிபாடு செய்வது, இதெல்லாம் வந்து இந்த சனி வக்கரகதி காலத்தில் நமக்கு கெடுபலன் குறைவாகவும் நற்பலன் ஏற்படுவதற்கும் உண்டான ஒரு பரிகாரமாக வழிபாடாக இருக்கும். இன்றைய நவக்கிரக நிலை: ரிஷபத்திலே சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இதிலே மகர ராசியிலே சஞ்சரிக்கின்ற சந்திரன் இன்று மாலை ஏழு மணி அளவில் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீனத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய சனி இன்று காலை ஒன்பதரை மணி அளவில் வக்ரகதியை ஆரம்பிக்கிறார், வக்ரமடைய தொடங்குகின்றார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருந்து கொண்டு இருக்கின்றது. பத்து பதினோராம் பாவங்களில் சந்திரன் வந்து சஞ்சரிக்கின்றார். அதனால் இன்றைக்கு வந்து கடமைகளை திருப்தியாக செய்து முடிக்க முடியும். கடன் விஷயத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். அதுபோல் பிறருக்கு வந்து நீங்கள் செய்வதாக சொன்ன உதவிகளை செய்ய முடியும். தேவையான பணம் பொருள் கைவந்து சேரும். அதுபோல் உங்களுக்கு அந்த பொருளை பணத்தை நல்ல விதமாக பிறருக்கு பயன்படும்படியாக அதை செலவு பண்ண முடியும். அதனால் இன்றைய நாள் கடமைகளை செய்து முடிக்கக்கூடிய நாள் என்று சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். தர்ம காரியம், பிறருக்கு உதவி, புண்ணிய காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். ஒரு இடத்திற்கு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கௌரவ பதவி கிடைக்கக்கூடிய யோகமானது இந்த நாளில் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்திகரமான பலனை பெறுவீர்கள். நல்ல காரியங்களை நீங்கள் நினைத்தீர்கள், தொடங்கினீர்கள், விரும்பினீர்கள் என்றால் என்றால் அது கட்டாயம் நடக்கும்.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடங்களில் சந்திரன் இருக்கார். இன்று நாள் முழுக்க அவர் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த திருவோணம் வந்து காலையில் இப்போ முடிஞ்சிடுது. அப்போது செவ்வாயுடைய சாரத்தில் அவர் வந்து ஒன்பது பத்தில் இருக்கார். அந்த செவ்வாய் வந்து ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பிரயாணங்கள் செய்கிறது, பூமி மனை வாங்கிறது, அதை செப்பனிடுறது, நீண்ட காலமாக விற்க முடியாத சொத்தாக இருக்கக்கூடிய அந்த மனையை வந்து விற்பதற்கான வழியை தெரிந்து கொள்வது, இந்த பலனெல்லாம் அடைகிறீர்கள். சகோதர வழியில் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவை எடுத்தால் தான் ஒரு சொத்தை வந்து விற்க முடியும். அதில் ஒரு சில பேர் வந்து ஒத்து வரலைன்னு சொன்னால் இன்றைய நாளில் பேசி சரி செய்ய முடியும். நீங்கள் எல்லாம் சேர்ந்து செய்கிற ஒரு விஷயத்தினால பெற்றோருக்கு சந்தோஷம் உண்டாகும். பெற்றோர் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு பலனை தருகிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெற முடியும். பிறர் உதவி செய்யும் போது பிறரை பிறரிடத்திலிருந்து உதவியை பெறணும். குறைந்தபட்சம் பிறரால் உங்களுக்கு பிரச்சனை வராமல் உங்களை தற்காத்து கொள்ளணும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் வந்து நீங்கள் உங்களுடைய வழக்கமான வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு வழியை, வாய்ப்பை தேடி அறிந்து கொள்ள முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் உணர்ச்சி வசப்படக்கூடாது. கோபதாபத்திற்கு இடம் தரக்கூடாது. இடம் தராமல் நீங்கள் வந்து சாத்வீகமாக இருந்தால், காத்திருக்க உங்களால் முடியும்னு சொன்னால் இன்றைக்கு நல்ல பலன் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று மாலை ஏழு மணி அளவில் உங்களுடைய சந்திராஷ்டமம் முடிகின்றது. அது வரைக்கும் எட்டில் சந்திரன் இருக்கார். அவர் வந்து தனஸ்தானத்திற்கு, குடும்பஸ்தானத்திற்கு, வாக்குஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் பெற்றிருக்கக்கூடியது செவ்வாயுடைய சாரமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் நிதானமாக நீங்கள் இருக்கணும், சாத்வீகமாக இருக்கணும், பொறுமையாக பேசணும், இனிமையாக பேசணும், சிக்கனமாக இருக்கணும். பிற இடத்துல வந்து கோபதாபங்கள், சண்டை சச்சரவு, ஆடம்பர செலவு, பெரிய கடன் போன்ற விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. மாலை ஏழு மணிக்கு பிறகு சந்திரன் ஒன்பதாம் பாவத்திற்கு வந்து ராகு சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. குரு அதை பார்க்கின்றார். வெளிநபர்கள், வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறலாம். ஆனால் வந்து கோபப்படாமல் இருந்தால் நற்பலனை பெறலாம். மிருகசீரிஷம்ன்றது செவ்வாயுடைய நட்சத்திரம். இன்றைக்கு செவ்வாயுடைய அவிட்ட நட்சத்திரம். அதனால் நீங்கள் வந்துட்டு பிறரை வந்து பகையாக கொள்ளக்கூடாது. சாந்தமாக இருந்தால் இன்றைக்கு சுபிக்ஷமாக இருக்கலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய மாலை ஏழு மணி அளவு வரைக்கும் நிதானம் கவனத்தோடு இருக்கணும். அதன் பிறகு நல்ல பலன் முழுமையாக கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம், குரு தனகாரகன், அவர் பத்து ஏழாம் இடத்திற்கு அதிபதி. அதனால் உத்தியோக ரீதியாக நீங்கள் பணம் வச்சுருக்கீங்க நிறைய, உங்கள் வேலை வந்து பணத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய வேலையாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இன்றைய நாளில் இருக்கணும்.
கடகராசி என்பர்களே, இன்று மாலை ஏழு மணி அளவு வரைக்கும் உங்களுக்கு வந்து அனுகூலமான பலன் இருக்கிறது. ஏழாம் இடத்துல ராசியாதிபதி சந்திரன் இருந்து ராசியை பார்க்குறார். செவ்வாயோட சாரம் பெற்றிருக்கார். சாரம் கொடுத்த செவ்வாய் தனஸ்தானத்தில் ஒரு பூர்வ புண்ணிய ஜீவனாதிபதி. அதனால் பணம், பொருள், குடும்பத்தில் சந்தோஷம், பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம், பெருமிதம், உத்தியோக ரீதியாக நல்ல பலன் அடையக்கூடிய யோகம், திருமண விஷயங்கள் அனுகூலம், இப்படிப்பட்ட பலனெல்லாம் உங்களுக்கு ஏற்படுது. மாலை நேரத்தில் ஏழு மணி அளவில் சந்திரன் எட்டாம் இடத்திற்கு போய் ராகுவோடு சேருகின்றார். அதனால் பெரிய விஷயங்களை பற்றி நீங்கள் வந்து முடிவெடுக்கிறதா இருந்தால் நிறைய டைம் எடுத்துக்கணும். பேராசை கொள்ளக்கூடிய யோகமானது சில பேருக்கு வந்துடும் இந்த ராகுவோடு சந்திரன் போய் சேரும்போது. அதை வந்து இன்றைக்கு தவிர்க்கணும். குரு பார்க்கறதுனால உங்களால் தவிர்க்க முடியும். சந்திராஷ்டம சிக்கல் பெரிய அளவில் உங்களுக்கு இருக்காது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உழைப்பு பலன் தரும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கத்தை பெறுகிறீர்கள். அதனால் நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. இன்றைய நாளில் நீங்கள் வந்து தெரிந்த காரியங்களை, வழக்கமான காரியங்களை தாராளமாக செய்யலாம். புது விஷயங்கள், புது நபர்கள் அப்படின்னும்போது அதை அணுகும்போது கவனமாக இருக்கணும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டம தாக்கம் இருந்த போதும் கூட உங்களுடைய வழக்கமான பணிகளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. சிம்மராசி அன்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது, அற்புதமான நாளாக இருக்கிறது. ராசியாதிபதி சூரியன் லாபஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்து சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். சந்திரன் வந்து ஆறு ஏழாம் பாவங்களில் இருந்து செவ்வாய் சாரத்தை பெற்றிருக்கார். உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவர்கள் வந்து ராசியாதிபதி சூரியன், சுக பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு. இதில் குரு சூரியன் லாபத்தில் இருக்காங்க. சந்திரன் செவ்வாய் சாரம் பெற்றிருக்கார். அந்த சந்திரன் ஆறு ஏழாம் இடங்கள்ல இருக்கார். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் அஷ்டம சனி பற்றிய கவலையெல்லாம் இல்லாமல் சனி வக்ரம் அடையப் போகின்றார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு உத்வேகமாக உற்சாகமாக இருந்து உங்களுடைய பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செய்வீங்க. நல்ல பெயரை எடுக்க முடியும், நல்ல பலன் கிடைக்கும். கடன் சம்பந்தமான தேவைகள் இருந்தால் பூர்த்தியாகும். கடன் கொடுத்திருந்தால் திரும்ப வசூலிக்க முடியும். திருமண விஷயங்களில் தடைகள் இருந்தால் அதற்கான காரணம் எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். திருமண யோகத்தை பெறக்கூடிய அம்சமும் கூட இருக்கின்றது. மக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு மகத்தான பலன் வந்து சேரப்போகிறது. அதனால் அதற்கு வந்து தெளிவாக இருக்கணும். சூழ்நிலையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் கவனிக்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கிறது. இன்றைய பணிகள் சுலபமாக இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் வந்து நல்ல பெயரை பெற முடியும். வேலையெல்லாம் சீக்கிரம் முடித்து கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக கழிக்க முடியும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து பிறர் சொல்லும்படியாக ஏதாவது தவறு செய்துவிடக்கூடாது. அந்த தவறுன்றது வந்து பிறரை கண்டிக்கிறது, குறை சொல்வது, கோபப்படுவது, இந்த விஷயத்தை மட்டும் தவிர்த்தா போதுமானது.
கன்னிராசி அன்பர்களே, அனுகூலமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. சுக்கிரன் பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். ஜீவனஸ்தானம் சூரியன் மற்றும் குரு சேர்ந்து இருக்கின்றது. லாபஸ்தானத்தில் புதன் இருக்கார். விரயத்தில் அஷ்டமாதிபதி செவ்வாய் இருக்கார் கேதுவோடு. இதெல்லாம் இந்த சைடெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. இந்த பக்கம் பார்க்கும்போது ஆறாம் இடத்துல ராகு இருந்து மாலை நேரத்தில் சந்திரன் ராகுவோடு சேர்ந்து குரு பார்வையை பெறுகிறார். அதனால் புதிய இடங்களுக்கு சென்றவர்கள் அங்கே வந்து நல்லா செட்டில் ஆக முடியும். சீதோஷ்ண நிலை ஒத்துக்கலை, உணவு ஒத்துக்கலை, அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் வந்து பழகலை, நட்பாக இல்லை, யாரோடையும் பேசக்கூட முடியல, இப்படிப்பட்ட நிலையெல்லாம் சரியாகும். ஐந்தில் சந்திரன் இருக்கக்கூடிய மாலை நேரம் வரைக்கும் வேலை, படிப்பு. மாலை நேரத்தில் ஆறாம் இடத்துல சந்திரன் ராகு வரும்போது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது, நல்ல துணை உங்களுக்கு கிடைக்கிறது. இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் வந்து சேரப்போகிறது. இன்றைய நாளை நீங்கள் வந்துட்டு நல்ல பிளான் பண்ணி திட்டமிட்டு காரியங்களை செய்கிறது நல்லது. அப்போ பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. பொருளாதார மேம்பாட்டை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இன்றைக்கு வந்து இந்த ஃபினான்ஷியல் பணம் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவங்க, இது சம்பந்தமான படிப்பு படிக்கக்கூடியவர்கள், இது சம்பந்தமாக வங்கியில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் அனுகூலமான பலாபலன்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை பெறுவீர்கள். ஆனால் தேக ஆரோக்கியம், மனநலனுக்கு நல்ல முக்கியத்துவம் தரணும். அதற்கு தேவையாக ஆகார நியமம் இருக்கணும். இறை வழிபாடோ கொஞ்ச நேரம் தியானமோ செய்து நாளை தொடங்குறது நல்லது. துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக, அனுகூலமான நாளாக இருக்கிறது. தேய்பிறை சந்திரன் நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால மாலை ஏழு மணி வரைக்கும் அனுகூலமான பலன். சந்திரபலம், ஜீவனாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கார். வேலையினால ஒரு சந்தோஷம். வேலை நிறைய இருந்தாலும் கூட செஞ்சு முடித்த பிறகு ஒரு திருப்தி வரும். அப்படிப்பட்ட ஒரு திருப்தி. வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை எப்படி பெறணும், என்ன பண்ணணும், என்ன மாற்றம் செய்தால் வேலை கிடைக்கும், என்ன படித்தா என்ன கற்றுக்கிட்டால் வேலை கிடைக்கும் அப்படின்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். மாலை நேரத்தில் சந்திரன் ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் உங்களால் செய்ய முடியும். படிக்க வைக்கிறது, கல்யாண விஷயங்கள் ஆரம்பிக்கிறது, சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் செய்யக்கூடிய அம்சம் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கோடு இருக்க வேணும், கவனமாக இருக்க வேணும். இன்றைய நாளில் நீங்கள் அவசரப்படக்கூடாது. பொறுமையாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது, நல்ல பலன் கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. நினைத்ததை செய்யக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். பெரியவர்கள் துணையாக இருப்பார்கள். செல்வாக்குள்ள நபர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் பணம் சம்பந்தமான தட்டுப்பாடு அல்லது வந்து பணத்தை இழந்தது, அதிக செலவு செய்து விட்டது, தேவையில்லாத பொருளை அதிக விலை கொடுத்து வாங்கியது, இது சம்பந்தமான ஏதாவது கவலை பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு சரியாகும். பணவரவு தடைப்பட்டிருந்தால் மீண்டும் வர தொடங்கும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விசேஷமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. குறிப்பாக மாலை மூ மாலை ஏழு மணி அளவு வரைக்கும் பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் முயற்சி ஸ்தானத்தில், ராசியாதிபதி செவ்வாய் சாரத்தில் இருக்கார். செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கார். முடிக்க முடியாத வேலைகள்லாம் நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் அலுவலகத்தில் கஷ்டமான ஒரு பணி, யாராலையுமே அதை செய்ய முடியாதுன்னா கடைசியில் உங்ககிட்ட தான் வருவாங்க, அப்படி இருக்கும். அதை வந்து நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. ஒரு குடும்பத்திலேயோ அல்லது வந்து நண்பர்கள் வட்டாரத்திலேயோ ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் சொல்லக்கூடிய ஐடியாவை மற்றவங்க ஏற்றுப்பாங்க. அப்படியாக இன்றைய நாளில் உங்களுடைய திறமை பிறருக்கு தெரிய வரும். நீங்கள் உங்களுடைய உழைப்பின் மூலமாக, உங்களுடைய அனுபவத்தின் மூலமாக உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் பெற முடியும். அந்த சந்திர பலம் மிகுந்து இருக்கும்போது மனசு வந்து தெளிவாக இருக்கும். யாரும் யோசிக்காத வழியில் யோசிக்கிறது. ரொம்ப காலம் ஆகும், ரொம்ப நாள் ஆகும், அப்புறம்தான் வந்து செட்டில் ஆக முடியுன்ற விஷயங்களை கூட நம்பிக்கையோடு தைரியமாக செய்வது. இந்த பலன்லாம் இன்றைய நாளில் ஏற்படும். நாலாம் இடத்துல சந்திரன் வரும்போது அவர் பாக்யாதிபதி, அவர் வந்து சுகஸ்தானத்திற்கு போய் ராகுவோடு சேருகிறார் அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு சில பேருக்கு இடம் மாறுதல் அல்லது வந்து இப்போ டெம்பரரியாக ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வர்றது, இப்படியான விஷயங்கள் ஏற்படும். அதை ஏற்றுக்கொண்ட நல்ல பலன் தான். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் வந்து சேரும். இன்றைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்க்குறீங்கன்னு சொன்னால் அது வந்து சேருவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கும். ஆனால் இன்றைக்கு போட்டிகளை தவிர்க்கணும். தேவையில்லாமல் பிறரிடத்துல வந்து நீங்கள் உங்களை பற்றி நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை உணர்ந்து நீங்கள் வந்து இந்த போட்டி போன்ற விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைய நாளில் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிறது, வேலைக்கேற்ற வருமானம் கிடைக்கிறது, அப்படியான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கின்றது. தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு பணவரவு ஏற்படக்கூடிய அம்சம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. தனஸ்தானத்தில் சந்திரன் இருந்து செவ்வாய் சாரம் பெறுகின்றார். இன்று மாலை ஏழு மணி அளவு வரைக்கும் இந்த யோகமானது இருக்கின்றது. செவ்வாய் பாக்கியத்தில் இருக்கார். பாக்கியமாக வந்து சேர வேண்டிய பொருள், பிதிர்ராஜ்ய சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய யோகம், பதவி உயர்வு மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த ஊதிய உயர்வு, இப்படிப்பட்ட பலனெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வந்து அதை அபிவிருத்தி பண்ணக்கூடிய அளவிற்கு யோகமானது இப்போது இருக்கிறது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குரு சூரியன் சேர்க்கை ராசியை பார்க்கறது, சந்திரன் தனஸ்தானத்திலிருந்து செவ்வாய் சாரத்தை பெறுவது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு பொருளாதார உயர்வை ஏற்படுத்தும். மாலை நேரத்தில் சந்திரன் மூன்றாம் இடத்திற்கு போவார். அப்படி போகும்போது ராகுவோடு சேருவார். அதனால் வந்து ஒரு இலக்கை நீங்கள் நிர்ணயிக்க முடியும். நான் இதை வந்து சாதிக்க போகிறேன், இதுதான் என்னுடைய ஆம்பிஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய அம்சம் மாலை நேரத்தில் இருக்கின்றது.
மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். ஆனால் இன்றைக்கு ஏதோ ஒரு துணை தேவை, வழிபாடு, இறை அனுகிரகமோ அல்லது பெரியவர்களுடைய அறிவுரையோ உங்களுக்கு தேவை. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வாங்கிய சொத்து வந்து விலையேற்றம் பெறும். வாங்கிய மனையிலேயே வீடு கட்டிக்கலாம் அப்படின்ற எண்ணம் பெறுவீர்கள். ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு பைக்கோ காரோ வாங்கிட்டு கொஞ்ச நாள் வச்சுருந்துட்டு அப்புறம் விற்றுலாம் நினச்சா புதுசு கூட இப்படி கிடைக்காதுன்ற அளவுக்கு சிறப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த பலனில் சாதகமாக இருக்குது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் ஏற்படுகிறது. இன்றைய நாளில் பிறரை எதிர்பாராமல் உங்களால் முடிந்ததை தெரிந்ததை நீங்கள் செய்தால் போதுமானது, நல்ல பலன் பெறுவீர்கள். பிறரை நம்பி ஒன்றில் இறங்கக்கூடாது, அது மட்டும் கவனத்தில் கொண்டால் போதுமானது. மகர ராசி அன்பர்களே, சந்திரன் ராசியில் இருக்கார். மாலை நேரத்தில் இரண்டாம் இடத்திற்கு போகிறார். அவர் வந்து கலத்திர ஸ்தானத்திற்கு அதிபதி, செவ்வாய் சாரம் பெற்றிருக்கின்றார். அதனால் இன்றைய நாளில் வாழ்க்கை துணை பேரில் வந்து ஒரு சொத்து வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், அவங்களுக்கு ஒரு ஆபரணம் வாங்கி தரணும் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அதனால் நல்ல விஷயங்களை செய்து சந்தோஷப்பட முடியும். அந்த நல்ல விஷயங்களும் உங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். நல்ல விஷயங்கள் செய்கிறேன், பிறர் வந்து சந்தோஷப்படுத்துகிறேன்னு சொல்லி ஒரு ஃபேமிலியை அல்லது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து ஒரு பெரிய ஃபாரின் ட்ரிப் போகிறீங்கன்னு சொன்னால் சந்தோஷம். ஆனால் நிறைய நல்ல செலவுகளை செஞ்சுட்டு வரீங்க விரும்பி. ஆனால் இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா செய்யக்கூடிய செலவு கூட பிரயோஜனமாக இருக்கும். ஒரு நகை வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மாலை நேரத்தில் சந்திரன் வந்து இரண்டாம் இடத்திற்கு போகும்போது ராகு சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. அதனால் இன்று மாலை ஏழு மணிக்கு பிறகாக ஆகார நியமம், எதை சாப்பிட்டா ஒத்துக்கும் அப்படின்றத பார்க்கணும். நீங்கள் தீய பழக்கங்கள் ஒரு சில பேருக்கு இருந்தால் அதில் வந்து ஈடுபடக்கூடாது. அதாவது உடல் ரீதியாக அந்த தீய பழக்கத்திற்கு ஆட்படுவது, மது எடுத்துக்கொள்வது போன்ற விஷயங்களை செய்யும்போது இன்றைக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் உங்களுக்கு பெரியவர்களுடைய துணையானது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உயர் அதிகாரி இடத்துல இன்றைக்கு நல்ல பேர் எடுக்கலாம். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் ஏற்படும். மனசு சந்தோஷப்படும்படியாக, நிறைவாக இருக்கும்படியாக படிப்பு, வேலை அதெல்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஜென்ம நட்சத்திரன்றதை ஞாபகத்தில் கொள்ளணும். அதனால் உணர்ச்சி வசப்படுறது, கோபப்படுறது, அவசரப்படுறது, சட்டுன்னு முடிவு பண்ணுறது, சடன் டிசிஷன் போன்ற விஷயங்களை இன்றைக்கு தவிர்க்கிறது நல்லது. இன்றைய நாள் முருகப்பெருமானை வழிபட்டு நாளை தொடங்கினா நல்ல பலன் கிடைக்கும். கும்பராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து செலவுகள் இருக்கும். நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். படிக்கிறதுக்கு, வேலை பார்க்குறதுக்குன்னு சொல்லி வழக்கமாக உங்களுக்கு எடுக்கிற நேரத்தை விட இன்றைக்கு அதிக நேரம் எடுக்கும் உங்களுடைய பணிகளை செய்து முடிக்கிறதுக்கு. ஆனால் செஞ்சு முடிச்சிருவீங்க. பன்னிரெண்டாம் இடம் விரய பாவத்தில் சந்திரன் இருக்கார். ஆறாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கிறதுனால பாடுபட்டாவது பலனை பெற்று விடுவீர்கள். அல்லது இன்றைய நாளில் முழு நேரம் செய்ய வேண்டிய வேலையில் பாதி நேரம் எதுவுமே செய்யலை, மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பித்தா ஆனால் செஞ்சு முடிச்சிட்டோம், அப்படியாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும், நிறைய சிந்திக்க வேண்டியது இருக்கும், பிறரோடு சேர்ந்து பணியாற்ற வேண்டியதாக இருக்கும், பிறருடைய பணிகளை கூட சேர்த்து செய்ய வேண்டியது இருக்கும். ஆனால் இதனாலெல்லாம் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கின்றது அப்படின்றத நினைவில் கொள்ளணும். இன்றைய நாளில் பிறருக்கு ஏதோ ஒரு உதவியை செய்து நாளை தொடங்குறது நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து காலையில் கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ அல்லது கொஞ்ச நேரம் தியானம் செய்கிறதோ பக்கபலமாக துணையாக இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் ஏற்பட போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பெரிய அளவிற்கு லைஃப்பில் செட்டில் ஆகணுன்ற எண்ணம் இருக்கும். லைஃப்பில் வந்துட்டு வேறு ஒரு கண்ட்ரியில் போய் செட்டில் ஆகணும், அங்கே போய் படிக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அதெல்லாம் ஈடேறக்கூடிய அம்சமானது இருக்கின்றது. அதாவது நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், ஆனால் அதற்கான ஒரு திட்டமிடுதல் இருக்காது. ஆனால் உங்களிடத்தில் அதற்கான ஒரு திட்டமிடுதல் இருக்கும். அதை இன்றைக்கு செய்ய முடியும், அதை தொடங்க முடியும், அதனால் பலன் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரப்போகிறது. இன்றைக்கு பிறருக்கு தஞ்சம் கொடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. வேலை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வேலை வாங்கி தர்றது, படிக்க முடியலன்னு சொல்லக்கூடியவங்களை படிக்க வைக்கிறது. அதே போல் கல்யாண விஷயங்களில் ரொம்ப காலமாக பார்த்துட்ருக்கோம், எங்களுக்கு ஒரு பொண்ணு கிடைக்கல, பையன் கிடைக்கலன்னு யாராவது உறவினர்களோ நண்பர்களோ சொன்னால் இன்றைய நாள் உங்கள் மூலமாக அந்த விஷயம் நடக்கக்கூடிய அம்சமானது இருந்து கொண்டு இருக்கின்றது. மீனராசி அன்பர்களே, அனுகூலமான அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சனி இன்றைக்கு வக்கரமடைய தொடங்குகின்றார். ரெண்டாவது, இன்றைய நாள் லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார் மாலை ஏழு மணி அளவு வரைக்கும். செவ்வாய் சாரத்தை அவர் பெற்றிருக்கார். செவ்வாய் வந்து தன பாக்யாதிபதி, இப்போ ஆறாம் இடத்துல இருக்கார். தேவையில்லாமல் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் சட்டுன்னு முடிஞ்சிடும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்து நடக்காத நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. சில பேருக்கு வந்து கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலன்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனைலாம் இன்றைக்கு சரியாகும். சில பேர் வந்து ஜான் ஏறினா முழம் சறுக்குன்னு சொல்லுவீங்க, அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய நாள் அந்த நிலை அதிலிருந்து மீண்டு வரலாம். இப்படியாக சமீப காலத்தில் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள்லாம் முடிகிறது, சமீபத்தில் ஏற்பட்ட தோல்விகளிலிருந்து மீண்டு வர்றது, தடைகள்லாம் சரி பண்ணுறது, உங்களுடைய பிரச்சனைகள், குறைகள், தவறுகள் இதையெல்லாம் சரி செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இது பொன்னான நாளாக இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளை வந்து மிகச் சரியாக திட்டமிட்டு வழக்கமான பணிகளை தாண்டி என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பார்த்து செய்யுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரிடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாத வண்ணம் கவனமாக இருக்கணும். உங்களை சொல்லுனாலும் செயலினாலும் யாரும் வந்து புண்படும்படியாக நீங்கள் வந்து நடந்து கொள்ளக்கூடாது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன், அற்புதமான பலன். இன்றைய நாள் நினைத்ததை சாதிக்கலாம். குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தில் இருந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்வியில் நல்ல ஈடுபாடு உண்டாகும். இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி.
இன்னமும் ஒரு மிக அரிய பேர் நமக்கு நாளைய நாளில் கிடைக்கப் போகின்றது. அறுபடை வீடுகளில் பிரதானமான வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமிக்கு நாளைக்கு குடமுழுக்கு விழா, கும்பாபிஷேகம் நடக்கின்றது. அதனால் இந்த நாளில் வந்து முருகப்பெருமானை நம்ம வழிபட்டு தரிசித்தோம் என்று சொன்னால் நம்முடைய திருமண தடைகள் அனைத்தும் நீங்குவதாக ஐதீகம். திருமணமான தம்பதிகளுக்கு நன்மக்கட்பேர் ஏற்படக்கூடிய யோகமானது ஏற்படும். சமீபத்தில் அறுபடை வீடுகளில் சத்ரு சம்ஹார ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் நடந்தது. அதுபோல் இப்போ அந்த அறுபடை வீடுகளில் பிரதானமான வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் சுப்பிரமணிய சுவாமிக்கு கும்பாபிஷேகம். இதில் அந்த நாளில் போய் நம்ம விரதம் இருந்து அந்த பூஜைகள்லாம் பார்த்து அந்த கும்பாபிஷேக தீர்த்தத்தெல்லாம் நமக்கு வந்து பிரசாதமாக தெளித்து அதெல்லாம் பார்க்கக்கூடிய பேர் கிடைக்கும்போது ஜென்ம சாபல்யம் அடையக்கூடியதாக ஐதீகம். ஏன்னா இந்த கும்பாபிஷேகன்றது பெரும்பாலும் வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறதாக இப்போ நம்ம வந்து கடைபிடித்து கொண்டு வருகிறோம். இது எந்த இடத்துல கனெக்ட் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது குருவுடைய ஒரு பரியாயம் அப்படின்னு சொல்லுவோம். குரு வந்து பன்னிரெண்டு ராசிகளில் ஒவ்வொரு வருஷம் இருந்து மீண்டும் ஒரு சுற்று முடித்து வருவார். அப்போ குருவுடைய அனுகிரகம் நமக்கு கிடைத்தா நமக்கு வந்து நல்ல ஞானம் இருக்கும், கல்வி இருக்கும், நல்ல உத்தியோகம் இருக்கும், திருமணம், புத்திர பேர், நல்ல கௌரவம், ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். அதனால் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டால் இது எல்லாமே கிடைக்கும். குருவுடைய அனுகிரகம் எப்படி ஜோதிடத்தில் நமக்கு வேணுமோ அதுபோல் தெய்வங்களில் முருகப்பெருமான் நமக்கு குருவாக இருந்து அருள் புரிகிறார். திருமண கோலத்திலிருந்து திருமணம் நடப்பதற்கான அருளை புரிகிறார். அப்படியாக நாளைய நாளில் யாரெல்லாம் வந்து திருப்பரங்குன்றத்துக்கே சென்று அங்கிருந்து அந்த அபிஷேகம், அந்த கும்பாபிஷேகம், அந்த பூஜைகளெல்லாம் பார்க்குறோமோ அவ்வளோ விசேஷம். அப்படி போக முடியாதவர்களுக்கு அந்த பாக்கியத்தை தருவதற்காக நம்முடைய மாலை முரசு டிவியும் மாலை முரசு இறை யூடியூப் சேனலும் இந்த கும்பாபிஷேகத்தை நேரடியாக ஒளிபரப்புகின்றது. தங்களுடைய இல்லத்திலேயே இருந்து ஸ்நானம் செய்து பக்தியோடு அந்த ஸ்தலத்தில் இருப்பதாக பாவித்து முருகப்பெருமானை எல்லோரும் வேண்டி வணங்கி திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமியுடைய அனுகிரகத்தை நாளை பெறலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.